സംസാരിച്ചോ സംസാരിച്ചോ.
ഒരിക്കലും ഒരേ ഒരു സൂപ്പർ സ്റ്റാർ, അയാളിനെ പോലെ ഒരിക്കലും ഒരു സിനിമയിലും ഇൻഡസ്ട്രിയിലും ആർക്ക് വരാൻ പറ്റില്ല. എന്നാൽ എന്റെ തലവർ മാത്രമേ വരുള്ളൂ. എഴുപത്തിനാല് ഏജ്. ഇന്ന് ഇന്ന് സംസാരിക്കണത് ആള് കാണണം. അയാളുടെ സ്പീച്ച്, അയാളുടെ ഡയലോഗ്, അയാളുടെ എനർജി, അതാണ് തലവറിന്റെ മാസ് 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 എൻട്രി പറഞ്ഞാ മാസ് എൻട്രി. இந்த பையன் என்ன குறி வச்சா எற வீணும், அதுதான் தலைவரை சொல்லிருக்கு. ஏன்னா என் மனசிலாயோ மனசிலாகணும். தலைவர் மாஸ், தலைவர் I love you, I love you தலைவா, வா தலைவா, தலைவா வா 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 வா. மனசு
நான் என்ன பேசணும்?
பாஷா பாய்.
ரோல் மாடல் ரோல் மாடல்பாங்க. ரோல் மாடல்லாம் எனக்கு சின்ன வயசுல இருந்து தலைவரை பார்த்து தான் வளர்ந்துருக்கேன். தலைவருடைய நல்ல குணம், நல்ல எண்ணம், அதை பார்த்து தான் வளர்ந்துருக்கேன். எனக்கு பெரிய ஆசிரியர்னா முன்னாடி வந்து வாத்தியார்னா அதை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொல்லுவாங்க. இப்ப வாத்தியார்னா அது எனது சூப்பர் ஸ்டார் Rajinikanth தான். நன்றி, வணக்கம்.
பேசுறேன் பேசுறேன் விட்டுருந்தா.
தர்மதுரை தர்மதுரை படம் வந்தா இந்த காலத்துல சூப்பர் ஹிட் ஆகும்.
தர்மோதர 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 தர்மோதர
தர்மதுரை
மனிதன் மூன்று முகம்.
தர்மதுரை.
தலைவா தலைவா.
கேரளால இருந்து வந்திருக்கோம். கேரளா திருச்சூர்ல இருந்து. தலைவர் வந்து தலைவர் ஃபேன்ஸ் வந்து முப்பத்தஞ்சு வருஷமா நம்ம கேரளாவில திருச்சூர்ல வச்சிருக்கோம். அவர் என்னைக்குமே நல்லா இருக்கிற மாதிரி நாங்க ஆண்டவனை வேண்டிக்கிறோம். இந்த படம் ஒரு பெரிய அளவுல வெற்றி பெற்று அடுத்த படம் கூலி படம் கூட இதே மாதிரி பெரிய வெற்றி பெறணும் என்று சொல்லி நான் என் ஃப்ரெண்டு கிட்ட கொடுக்குறேன், ராஜேஷ், அவரு பேசுவாரு. கேரளா இருந்து வேற ரெண்டு மூணு பசங்க கூடி வந்திருக்கோம். நம்ம குரூப்ல இருக்கிறவங்க எல்லாரும் வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவரை படம் பாக்குற மாதிரி இப்ப நமக்கு ஒரு ஃபீலா வருது. ஏன்னா இப்பவே வந்து ஒரு படத்துக்கு உண்டான ஹைப்பு வந்து பெரிய லெவல்ல வந்து இப்பவே ரீச் ஆயிருக்கு. அப்புறம் ராஜேஷ் பேசுவார், நம்ம ஃப்ரெண்டு தான்.
மலையாளத்துல பேசலாமா? மலையாளத்துல பேசலாமா?
സൂപ്പർ സ്റ്റാർ എന്ന് പറഞ്ഞു കഴിഞ്ഞാൽ എല്ലാവരും വലിയൊരു ഇതിലാണ് ചിന്തിക്കുക. പക്ഷെ നമ്മുടെ സൂപ്പർ സ്റ്റാർ ഓസ്കാറിനെ തെരഞ്ഞു പോകാറില്ല. ഫാൻസ് ഫാൻസ് മൂപ്പരെ തെരഞ്ഞു വരിക. കോടാനുകോടി ജനങ്ങളാണ് ആരാധിക്കുന്നത് മൂപ്പരെ. ഇപ്പത്തെ ചെറുപ്പക്കാരുടെ വിജയായാലും ധനുഷായാലും പലവരായാലും മൂപ്പരുടെ മുമ്പിലേക്ക് എത്താൻ ഒരു രക്ഷയില്ലാത്ത കാലമായി മാറിക്കൊണ്ടിരിക്കുകയാണ്. ഓരോ പടങ്ങൾ അത്ര അത്ര സൂപ്പർ സ്റ്റാർ ഹിറ്റുകളുടെ ഹിറ്റുകളായി മാറിക്കൊണ്ടിരിക്കുകയാണ്. ജയിലർ സൂപ്പർ ഹിറ്റായി, അതിനും വലിയ ഹിറ്റാവാൻ പോവാണ് വേട്ടയൻ, അതിനും വലിയ ഹിറ്റാവാൻ പോവാണ് കൂലി. ഇങ്ങനെ പടങ്ങളെല്ലാം വെറൈറ്റി ആയിട്ടും പല രീതികളായി മാറിക്കൊണ്ടിരിക്കുകയാണ് ഈ പടം. ഈ പടത്തിന്റെ വിജയത്തിന് വേണ്ടി ഞങ്ങളെല്ലാവരും ദൈവത്തിനോട് നന്നായിട്ട് നന്ദി പറയുന്നു. ഈ വിജയിക്കണമെന്ന് പറഞ്ഞ് പ്രാർത്ഥിക്കുകയാണ്. കേരളത്തിലെ സൂപ്പർ ഹിറ്റ്. കേരളത്തിലെ കുറിച്ചിട്ടൊന്നും
தமிழ்நாடு மாதிரியே தான் கேரளாவிலயுமே. அவருக்கு இந்த மொழி இதெல்லாம் கிடையாது. எல்லா ஊர்லயுமே ஒரே ஒரு ஆள் தான். அவர் படம் வந்தா மட்டும்தான் திருவிழா மாதிரி இருக்கும். அது நீங்க கேரளாவில வந்து பார்த்தாலே தெரியும். இது தமிழ் படமா மலையாள படமா அங்க வந்து பார்த்தா தலைவருக்கு ரஜினி சார் அந்த ஆளு தலைவருக்கு உலகம் பூரா ஒரே தமிழ்நாடு, ஆந்திரா, தெலுங்கு, கேரளா அப்படின்னு கிடையாது. எல்லா ஊர்லயும் ஒரே ஒரு ஆளு தான், ஒரே சூப்பர் ஸ்டார் தான். இந்த சூப்பர் ஸ்டார் பிரச்சனையே வந்து சும்மா வந்து அதே பேசி ஒரு பெரிய பெரிய பிரச்சனையை இனிமே உண்டாக்காதீங்க. அவர் ஒரே ஒரு ஆளு தான், இனிமே அதுக்கு ஆசைப்படவும் கூடாது.
தலைவரை பத்தி பேசுங்க.
தலைவர்
சூப்பர் ஸ்டாரை பத்தி பேசுங்க.
குறி விழுந்தா இறை விழணும், குறி வச்சா இறை விழணும், குறி வச்சா இறை விழணும். Super dialogue. தலைவர் வாழ்க வாழ்க பல்லாண்டு.
எல்லோருக்கும் வணக்கம். நாம் வந்து நீலி நீலகிரி மாவட்டம் நீலகிரி மாவட்டத்தில் வர்றோம். அண்ணன் எஸ் குமார் தலைமையிலும் எஸ் ரங்கராஜன் தலைமையிலும் வந்திருக்கோம். சுமார் நூற்றி நூற்றுக்கு மேற்பட்ட ரசிகர்கள் இந்த ஆடியோ ஃபங்க்ஷனுக்கு இது பண்ணியிருக்கோம், வந்திருக்கோம். ஆனால் ஊட்டிக்கார தலைவர் வந்து யாருக்கு வம்பு போக மாட்டாரு. அவர் அந்த வம்பு வந்தாலும் யாரும் விட மாட்டாரு. அப்படிப்பட்ட இது அவர் வச்சு நிறைய இப்போ இந்த படத்தை வச்சு நிறைய வந்து ட்ரோல் வருது, தேவையில்லாத கமெண்ட்ஸ் எல்லாம் வருது. இந்த படத்தை எப்படியாவது தோல்வி அடையும் சொல்லி இந்த படத்தை ஒரு தோல்வி அடையும் சொல்லி நிறைய அந்த ஒரு கூட்டமே இப்போ காத்துட்டு இருக்கு. அந்த அந்த கூட்டம் எல்லாம் இந்த கூட்டத்துக்கு ஒரு ஜுஜுபி. எங்க தலைவர் வந்து நீதி, நேர்மை, நியாயம், அதுதான் இவருக்கு. ஒவ்வொரு படத்துக்கு இந்த படத்துக்கு ஆயிரம் கோடி வசூல், ரெண்டாயிரம் கோடி வசூல் சொல்றாங்க. நம்மள அந்த வசூல நமக்கு தேவையில்லை. நம்மளுக்கு வந்து ப்ரொடியூசர் அந்த விநியோக சும்மா இருநூத்தி முப்பது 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 கோடி, நானூறு கோடி, ஐநூறு கோடி சும்மா அந்த ப்ரொடியூசர் தேவையில்லாம ஒரு பொருளை கிளப்பி என்ன தெரியுமா, தலைவரான இடத்தை யாரால் நிரப்ப நிரப்பவே முடியாது.
எது இது?
சந்திரமுகி.
இந்த படம் வந்து
பாண்டிச்சேரியில வந்துருக்கோம் சார். தலைவனுடைய ஆடியோ வேட்டையின் ஆடியோ லான்ச்சுக்கோசம் புதுச்சேரி மாநிலத்திலிருந்து நாங்கள் குடும்ப குடு ஒரு பதினஞ்சு பேர் வேன்ல வந்துருக்கோம் சார். படம் ஆடியோ வெளியீட்டிற்கு வந்திருக்கிறோம். தலைவனுடைய பேச்சை கேட்கறதுக்கு, தலைவனுடைய ஸ்பீச்சை கேட்கறதுக்கு ஆவலுடன் வந்திருக்கிறோம். தமிழ் இந்திய திரைப்பட வரலாற்றில் இந்திய திரைப்பட வரலாற்றில் முதல் நடிகன், நூறாண்டு தமிழ் சினிமா வரலாற்றில் ஐம்பது ஆண்டுகள் ஆக்கிரமிப்பு செய்த மன்னன். சிறு இதுக்கு ஐம்பது வருடத்துக்கு முன்னே எல்லாம் சினிமாவுக்கு வந்து சிகப்பா இருக்கணும், பாட தெரியணும், ஆட தெரியணும், இந்த ஒரு மாதிரி பிம்பம் இருந்தது. அந்த பிம்பத்தை எல்லாம் உடை தெரிஞ்சு விட்டு அபூர்வ ராகங்கள் படத்துல கேட்ட திறந்து எப்படி வந்தாரோ அதே மாதிரி நீ பல நடிகர்கள் சினிமாவுக்கு வர்றது ஊன்றுகோலா இருக்கிறது இவரு தான். இதுக்கு முந்தைய எம்ஜிஆர் சிவாஜி அவர்களை காப்பி அடிச்சு தலைவர் வந்து எந்த படத்திலையும் நடிக்கல. இவர் புதிய பரிமாணத்தை ஏற்படுத்தினார், புதிய பாதையை உருவாக்கினார். தமிழ் திரைப்பட வரலாற்றுல புதிய பாதையை உருவாக்கினார் அவர். அவரு போட்ட பாதையில தான் இன்னைக்கு பல பல நடிகர்கள் வர்றதுக்கு காரணமே அவரு போட்ட பாதை தான். அது மட்டும் கிடையாது, நம்ம தமிழ் திரைப்படத்தை உலக அளவுல கொண்டு போனவர் நம்ம சூப்பர் ஸ்டார் அவர்கள் தான். அது முதல் அடிகோல் அது முதல் அடிகோலிட்ட படம் வந்து சிவாஜி படம். சிவாஜி படம் தான் தமிழ் திரைப்பட வரலாற்றுல அதிகமான பிரிண்ட் போட்ட படம். எட்நூறு பிரிண்ட் போட்டது சிவாஜி படத்துக்கு முதல் முதல்ல தமிழ் படம். தமிழ் படம் முந்நூறு நூறு பிரிண்ட் போட்ட படத்துல முதல் முதல்ல எட்நூறு போட்ட பிரிண்ட் போட்டது சிவாஜி படம் தான். சிவாஜி படத்தை உலகம் முழுவதும் கொண்டு கொண்டு போனாங்க தலைவர். அதுக்கு அடுத்தது ஐம்பது நாட்டில் ஒரு தமிழ் படம் வந்து ஐம்பது நாட்டில் திரையிட்ட முதல் தமிழ் திரைப்படம் வந்து கபாலி படம். ஐம்பது நாட்டுல தமிழ் திரையிட்ட தமிழ் படம் கபாலி ஐம்பது நாட்டுல. அதே மாதிரி நூறு வருட தமிழ் சினிமா வரலாற்றில் எட்நூறு கோடி முதல் வசூலில் சாதனை புரிஞ்ச முதல் தமிழ் படம் வந்து டூ பாயிண்ட் ஜீரோ. அதே மாதிரி வந்து தமிழ் பேசாத மாநில வெளிநாடு அயல் நாடு தமிழ் பேசாத நாயகர் ஜப்பான்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல முத்து என்ற படத்தை வந்து ஜப் சைனீஸ் மொழியில ரிலீஸ் பண்ணாங்க படம். அன்னைய காலகட்டத்தில் ஒன்பது கோடி ரூபாய் படம் வசூல் செஞ்சது முத்து படம். ஒன்பது கோடி ரூபாய் ரிலீஸ் செஞ்சது முதல் தமிழ் தமிழ் திரைப்படம். ஒரு இந்திய படம் வந்து வெளிநாட்டில் போய் வந்து வசூல் செய்யற முதல் தமிழ் இருபத்தஞ்சு நாள் ஓடிச்சு. சில்வர் ஜூப்ளி கூட கொண்டாடின படம் முத்து படம். அதுதான் நம்ம எடுத்துக்காட்டே வந்து நம்ம தலைவர் தான். தமிழ் திரைப்பட வரலாற்று முத்திரையே வந்து தலைவர் தான். அதே மாதிரி இந்த வேட்டையன் படம் சில பேர் சொல்லுவாங்க இத்தனை கோடி வசூல் ஆச்சு இத்தனை கோடி வசூல் ஆச்சுன்னு, யாரும் நிரூபிக்கல. தயாரிப்பாளர் சொல்லணும். எங்களை பொறுத்தவரையும் எங்க தலைவர் படம் வெற்றி அடையணும் தான் சொல்லுவான். இத்தனை கோடி வசூல் ஆச்சு அத்தனை கோடி வசூலான்னு வடை சுட்டுன்னு இருக்க மாட்டோம் நாங்க வெறுங்கையில. எங்க தலைவர் பொறுத்த படம் வெற்றி அடையும் நாங்க சொல்லி அடிப்போம். சந்திரமுகி படை விழாவில் சொன்னா யானை இல்ல குதிரைன்னு சொன்னாரு. அதை செஞ்சு காமிச்சோம் நம்ம தலைவர்.
இத்தனை கோடி வசூல் அடிமன் தலைவர் எந்த படத்துலையும் சொன்னதில்லை. தமிழ் திரைப்பட வரலாற்றுல நானூறு கோடி ரூபாய் எடுத்த முதல் தமிழ் படம் வந்து கபாலி. எழுநூறு கோடி ரூபாய் வசூலான முதல் தமிழ் படம் வந்து ஜெயிலர். எட்நூறு கோடி ரூபாய் வசூல் எடுத்த படம் வந்து டூ பாயிண்ட் ஜீரோ. அதை தாண்டி எங்க இந்த படம் வந்து வசூல் எடுக்கணும். ரசி மனமார்ந்த வாழ்த்துக்கள்.